தோழியர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேசவிருப்பது புறநானூற்று பாடல் நூத்தி அறுபத்தி ஆறு பற்றி. இப்பாடலின் தலைப்பு யாமும் செல்வோம். இப்பாடலை பாடியவர் ஆவூர் மூலங்கிழார். இவர் ஆவூர் மூலம் எனும் ஊரைச் சேர்ந்தவர். இவர் புறநானூற்றில் மேலும் சில பாடல்களை பாடியுள்ளார். அவை பாடல் எண் முப்பத்தி எட்டு, நாற்பது, நூத்தி எழுபத்தி ஏழு, நூத்தி எழுபத்தி எட்டு, இருநூத்தி அறுபத்தி ஒன்னு, முன்னூற்றி ஒன்று ஆகிய பாடல்கள் ஆகும். இவர் சோனாட்டு பூஞ்சாற்றூர் பார்ப்பான் கவுணியன் விண்ணந்தாயனையும், மல்லிக்கிழான் காரியாதியையும், பாண்டியன் கீரஞ்சாத்தனையும், பாண்டியன் இளம் வந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறனையும் பாட்டுடை தலைவர்களாக கொண்டு பாடல்கள் பாடியுள்ளார். இப்பாடலின் பாடப்பட்டோன் சோனாட்டு பூஞ்சாற்றூர் பார்ப்பான் கவுணியன் விண்ணந்தாயன். இவன் சோழ நாட்டில் தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள பூசாற்றூர் எனும் ஊரில் வசித்தவன். இவன் பார்ப்பன குடியில் பிறந்தவன். முப்பரி நூல், கரகம், முக்கோல் மனை ஆகியவற்றை உடையவர்கள் பார்ப்பனர்கள் ஆவர். இவர்களின் செயல்களாக பதிற்று பத்தும் சிலப்பதிகாரமும் கூறுவது ஓதல், ஒப்புவித்தல், வேள்வி செய்தல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்பனவாகும். இவன் கௌண்டின்ய கோத்திரத்தைச் சேர்ந்தவன் என்பதால் கவுணியன் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இவன் தந்தையின் பெயர் விண்ணன், இவனின் இயற்பெயர் தாயன். ஆக இவன் பெயர் சோனாட்டு பூஞ்சாற்றூர் பார்ப்பான் கவுணியன் விண்ணந்தாயன் என்பதாகும். பாடலின் பின்னணி யாதெனில், ஒரு சமயம் விண்ணந்தாயன் ஒரு வேள்வி நடத்துகிறான். அவ்வேள்விக்கு ஆவூர் மூலங்கிழார் சென்றிருக்கிறார். அவ்வேள்வியின் சிறப்பையும் விண்ணந்தாயனின் வள்ளல் தன்மையையும் புகழ்ந்து, மேலும் அவன் இமயம் போல வாழ்கவென வாழ்த்தியும் இப்பாடலை பாடியுள்ளார் ஆசிரியர். இப்பாடலின் திணை வாகை திணை. பொதுவாக போரில் வென்றோர் தலையில் வாகை பூவை சூடி ஆரவாரித்தலின் வெற்றி சிறப்பினை விளக்குவது வாகை திணையாகும். வாகை திணை ஏழு பிரிவுகள் கொண்டது என தொல்காப்பியர் கூறுகிறார். அவை பார்ப்பன வாகை, அரச வாகை, வணிக வாகை, அறிங்க வாகை, வேளாண் வாகை, தாபத வாகை, பெருண வாகை. இவை விரிந்து முப்பத்தி ரெண்டு பிரிவுகளாகியது என்கிறது புறப்பொருள் வெண்பா மாலை. இதன் துறை பார்ப்பன வாகை. கல்வி வேள்வியால் சிறந்த பார்ப்பனனின் வேள்வி சிறப்பையும் வெற்றியையும் புகழ்ந்து பாடுவது பார்ப்பன வாகையாகும்.
இப்பாடலின் பொருள் யாதெனில், மேன்மை பொருந்திய நீண்ட சடையினையுடைய எல்லாவற்றையும் நன்கு ஆய்ந்த முழுமுதற் கடவுளாகிய சிவனின் வாக்கிலிருந்து நீங்காது அறம் ஒன்றையே அடிப்படையாக கொண்ட ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் ஆகிய நான்கு வேதங்களையும் அதன் ஆறு அங்கங்களையும் உடைய பழைய நூலிலிருந்து மாறுபாடு கொண்டோரின் செருக்கை தன் வாதங்களால் வென்ற வென்று மெய்ப்பொருள் எதுவென கண்டு இருபத்தோரு வேள்வி துறைகளையும் குறைவின்றி செய்து முடித்து புகழ் பெற்ற அறிவுடையோர் மரபில் வந்தவன் இந்த விண்ணந்தாயன். இருபத்தி ஓரு வேள்விகள் யாதெனில், சோம யாகங்கள் ஏழு, கர்வி யாகங்கள் ஏழு, பாக யாகங்கள் ஏழு. இந்த வேள்விக்காக இவனின் தோற்றம் எப்படி இருந்ததென்கிறார் ஆசிரியர் என்றால், காட்டுமானின் தோலை பூணூலுக்கு மேல் அணிந்திருந்தாய், குற்றமற்ற அரிய கற்பும் அறநூல்களில் புகழப்பட்ட வளை எனும் ஆடையையும் சிறிய நெற்றியினையும் அகன்ற இடையினையும் அதிகம் பேசாத இயல்பினையும் மிகுந்த கூந்தலையும் உடைய உன் தகுதிக்கேற்ற துணைவிகராகிய உன் மனைவியினர் அவர்களுக்கு இடப்பட்ட பணிகளை செய்கின்றனர். காட்டிலும் நாட்டிலும் ஆக இருபத் வாழ்ந்த பதினான்கு பசுக்களின் நெய்யை நீரை நீரை விட அதிகமாக வழங்கி எண்ணற்ற பல வேள்விகளை செய்து உலகெங்கும் புகழ் பரப்பிய உன் இந்த அரிய வேள்வி நிறைவு பெறும் வேளையில் விருந்தினரோடு கூடியிருந்து இருக்கும் உன் மேன்மை இன்று போல் என்றும் வாழ்கவென வாழ்த்துகிறார். மேலும் மேற்கில் பொன்மலை பொன் மிகுதியாக உள்ள உயர்ந்த மலையில் மேகங்கள் இடி முழங்கியதால் மலர்ந்த பூக்களை சுமந்து வரும் காவிரியின் புதுவெள்ளம் பெருகி வருவதால் குளிர்ந்த நீரோடைகளையுடைய தோட்டங்களையுடைய எங்கள் ஊரில் நாங்கள் அப்பொருட்களை கொண்டு சென்று உண்டு தின்று ஊர்ந்து ஆடியும் மகிழ்வோம், அதனால் யான் செல்கிறோம் என்கிறார். அது போல மேகங்கள் அகலாது மழை பொழியும் உயர்ந்த மலையை உடைய மூங்கில்கள் வளரும் இமயம் போல நீயும் வளர்வாயாக என வாழ்த்தி இப்பாடலை முடிக்கிறார். இப்பாடலின் சுருக்கம் யாதெனில், முதலில் அவன் பரம்பரையின் பெருமையை சொல்லி அவன் எப்படிப்பட்ட மரபில் வந்தவன் என்கிறார்.
பிறகு அவன் அவ்வேள்விக்காக எப்படிப்பட்ட தோற்றத்தை கொண்டிருந்தான் என்பதையும், அவன் மனைவியினர் எப்படிப்பட்ட தோற்றத்தை கொண்டிருந்தனர் என்பதும், எப்படி சேவை செய்தனர் என்பதையும் விளக்குகிறார். அடுத்ததாக அந்த வேள்வி செய்யப்பட்ட முறையை விளக்குகிறார். இறுதியாக அவ்வேள்வியால் அவ்வேள்விக்கு பிறகு அவன் விருந்தினரை எவ்வாறு உபசரித்தான் என்பதையும், அவன் வள்ளல் தன்மையால் தான் பெற்ற பொருளை கொண்டு தன் ஊரில் எவ்வாறு தான் வாழப் போவதாகவும் கூறுகிறார். இந்த வள்ளல் தன்மை கொண்ட நீ என்றும் வாழ்கவென வாழ்த்தி இப்பாடலை முடிக்கிறார் ஆசிரியர். ஆக இதிலிருந்து மேலும் அறிவது யாதெனில், சோம யாகங்களில் ஒன்றான வஜபேய யாகமே இவன் செய்தது என்கிறார். இது ஆசிரியர் சொல்வதல்ல, சில ஆஹ் இளையதளத்திலிருந்து நான் எடுத்தது. ஆஹ் சொல்கிறார். எப்படி அறிய முடிகிறது என்றால், அந்த யாகத்தின் இறுதியில், வஜபோக யாகத்தின் இறுதியில் எப்பொழுதும் உணவும் பானங்களும் கூட்டமாக பரிமாறப்படுமாம். இப்படி பரிமாறப்பட்ட விருந்தில்தான் இந்த புலவரும் சென்று கலந்து விருந்துண்டு மகிழ்ந்திருக்கிறார் என்பது இப்பாடலின் வழியாக சொல்லப்படுகிறது. இந்த வஜபேய யாகம் எப்பொழுது நடத்தப்படும் என்றால், ஒரு பார்ப்பனர் தலைமை குருவாக பதவி பெறும் வேளையில், அல்லது அரசனும் ராஜசூய யாகம் செய்து பேரரசனாக மாறும் வேளையில் இவ்யாகம் செய்யப்படுமாம். இது தமிழ்நாட்டின் வழிமுறை கிடையாது, வடக்கிலிருந்து வந்தது என்பது அறியப்பட்ட செய்தி. மேலும் ஆஹ் வேதங்களின் ஆறு அங்கங்களாக ஆஹ் ஆறு அங்கங்களின் முறை இன்றும் நாம் கடைபிடிக்கும் சாட் சடங்கு என்று வழங்கப்படுவதாகவும் ஒரு தகவல் அறியப்படுகிறது. புறநானூற்றிலிருந்து நான் அறிந்த செய்தியையும் பகிர வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.